Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருமே வீட்டில் ஓய்வில் இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஓய்வில் இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி ஈஸியாக செஞ்சு சந்தோஷமாக இருங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா தட்டு போண்டா. அதுக்கு இன்னைக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடியது பட்டாணி, பச்சை பட்டாணி காஞ்சது தான் எடுத்திருக்கோம். காஞ்சதை எடுத்து நைட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 100 கிராம் பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். அதே போல் கொண்டக்கடலை சுண்டக்கடலை ஒரு 100 கிராம், அதையும் நம்ம ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு எடுத்திருக்கோம். இதுவும் 100 கிராம் தான். இது கருப்பு எடுத்திருக்கோம், நீங்கள் வெள்ளை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம குக்கரில் தண்ணி வச்சுருக்கோம். இந்த தண்ணியில் வந்து நம்ம சுண்டலையும் பட்டாணியும் உள்ளே சேர்த்துட்றோம். அதோடு சேர்த்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு 150 கிராம் இருக்கும், அதையும் நம்ம உள்ளே போட்டு இப்போ இதை நல்லா குழைவாக வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம குக்கரில் வந்து ஒரு மசாலாவுக்காக கொண்டக்கடலை, பட்டாணி, உருளைக்கிழங்கு நல்லா 4 விசில் விட்டு சூப்பராக வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா குழைந்தா வெந்திருக்கு, பருப்பும் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துட்டு நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய அந்த பட்டாணியும் கொண்டக்கடலையும் மட்டும் இந்த பவுலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா மசிச்சு கொடுத்துடணும். இப்போ நம்ம கொண்டக்கடலையும் பட்டாணியும் நல்லா மசிச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டு அதோட மசிச்சுக்கிடுவோம். ஏன்னா இது கொஞ்சம் மசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம அதை முதல்ல மசிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம இதை சேர்த்து மசிச்சுக்கலாம். இப்பையும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா மசிச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா உருளைக்கிழங்கையும் அந்த பட்டாணி கொண்டக்கடலையும் சேர்ந்து நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இது போல் இப்போ நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தான் இப்போ நம்ம அடுப்பில் வந்து இந்த கடாயை வச்சுருக்கோம். கடாயை வச்சு கடாயை நல்லா சூடாட்டும். சூடான உடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் தாளிப்புக்காக. லேசாக எண்ணெய் சூடான உடனே ஒரு 3 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக இஞ்சி துண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். 15 கிராம் இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா நல்லா வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதில் லேசாக ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டோடனே இங்கே ஒரு சின்னதாக மீடியம் சைஸு 2 வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். பொடுசாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம அப்படியே நல்லா உதுத்து உள்ளே சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு அந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு பொடி கருவேப்பிலை, 2 கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூனு உப்பு. ஏன்னா நம்ம கடலை வேக வைக்கும் போதும் உப்பு போடலை, அதை வந்து பிசையும் போதும் நம்ம உப்பு போடலை. இப்போ நம்ம மசாலாவில் போட்டு தான் அதை நம்ம அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க.
பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். நமக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம தேவையான மசாலா உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருவோம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து கொடுத்து வதக்கி கொடுத்துடலாம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் மசாலா நல்லா வதங்கியாச்சு. இப்போ வதங்கினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மல்லியலை பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா அந்த மாதிரி பொடியாக வெட்டி வச்சுருக்கதை அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மசாலாவை அப்படியே கொண்டு வந்து ஏற்கனவே இங்கே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கொண்டக்கடலை, பட்டாணி, உருளைக்கிழங்கோட சேர்த்து இந்த மசாலாவை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சிருக்கிறதோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை எல்லா பக்கமும் அந்த காரசாரம் உப்பு எல்லாம் சேர்ற மாதிரி கலந்து கொடுத்துருங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நீங்கள் மசாலா எடுத்து சாப்பிட்டா கூட அருமையாக இருக்கும். கொஞ்சம் எதுக்கும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம விரைவி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவை கொஞ்சமாக எடுங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா அது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டிட்டு தனியாக நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். தட்டு போண்டாவுக்கு நம்ம வந்து மசாலா வந்து சூப்பராக ரெடி பண்ணி உருட்டி வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு கரைக்கணும். நம்ம மிக்சிங் பவுலில் 2 கப்பு கடலை மாவு, தனி கடலை மாவு 2 கப்பு. இதில் வந்து 300லேருந்து 350க்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்தாச்சு. ஒரு அரை கப்பு அரிசி மாவு, இது வந்து ஒரு 100 கிராம் அப்படி இருக்கும். அரை கப்பு அரிசி மாவு எடுத்து இதில் நம்ம சேர்த்துட்டு இப்போ வந்து பச்சரிசி மாவு சாதாரண நம்ம பாக்கெட் மாவு தான். ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம் எடுத்து அப்படி உள்ளங்கையில் போட்டு லேசாக பெருவல்கிட்ட ஒரு நசுக்கு நல்லா அந்த மாதிரி நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூனு ஜீரகம், அதையும் எடுத்து நம்ம உள்ளங்கையில் போட்டு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துடலாம். சீரகத்தில் அப்படி நசுக்கும் போது தான் நமக்கு அந்த வாசமே நல்லா வரும். உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இது ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. அப்புறம் மாவு நல்லா கலந்த பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு பதமாக கரைக்கணும். இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 200 ml தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு மாவு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் கெட்டியாக மொதல் கரைச்சிட்டு அப்புறம் நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு 100 ml சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மாவை பக்குவமாக கரைச்சாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி வந்து 300 ml தேவைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மாவு கரைச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா ரொம்பயும் தண்ணியாக இருந்துடக்கூடாது. இப்போ இதோட சேர்த்து இப்போ மாவு கரைச்சி முடித்த உடனே ஒரு 1/4 டீஸ்பூனு சோடா உப்பு, இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுக்கக்கூடிய எண்ணெய் தான், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். அதையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். நல்லா எண்ணெய் எல்லா மாவுலையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா விஸ்க் வச்சு கலந்து கொடுத்துருங்க. சோடாப்பும் அதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து போண்டாவாக சுட்டு எடுக்கணும். எண்ணெய் சூடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாயிடணும். ஆரம்பத்தில் நல்லா சூடாயிடணும், ரொம்ப ஆவி பறக்கலாம் இருக்கக்கூடாது. நல்லா சூடாக்கிடணும். சூடாக்கிட்டு அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. ஹீட்டு எண்ணெயோட ஹீட்டும் மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய மசாலாவை லேசாக எடுங்க. அப்படியே உள்ளங்கையில் போட்டு அப்படியே ஒரு அமுக்கு அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. நம்ம அந்த பருப்போட போடுவோம்ல அந்த ஸ்டைல். இப்போ உருண்டையாக முக்கி போடணும்னாலும் போடலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தட்டு போண்டான்றதுனால நம்ம அதை கொஞ்சம் தட்டி போடுறோம், அவ்வளோதான். நல்லா மசாலாவை வந்து நல்லா உருட்டி தட்டி வச்சுருக்கோம். அப்படியே நம்ம மாவில் போடுறோம். அப்படியே ரெண்டு விரலால் மாவு எல்லாத்தையும் எடுத்து நல்லா முக்கி கொடுங்க. நம்ம மாவு நல்லா பிரட்டியாச்சு. பிரட்டினோடனே அப்படி ரெண்டு விரல்கிட்ட மட்டும் அப்படி கோர்த்து எடுங்க. அப்படி நைஸாக கோர்த்து எடுத்துட்டு அந்த விரலில் இருக்க மாவு அப்படி லேசாக வலிச்சு விடுங்க. அப்படியே பக்கத்தில் எண்ணெயில் கொண்டு வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க, அவ்வளோதான். இதே போல் அப்படியே ஒரு பீஸ் எடுங்க. அப்படியே மாவில் போடுங்க. மாவை நல்லா இதில் நல்லா முங்குற மாதிரி பிரட்டி விடுங்க. அப்படியே ரெண்டு விரல்கிட்ட கோர்த்து எடுங்க. அப்படியே கோர்த்து எடுத்துட்டு மெதுவாக கொண்டு வாங்க. அப்படியே எண்ணெயில் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு 5 பீஸ் நல்லா மாவில் புரட்டி உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு அந்த ஒரு சைடு நல்லா வெந்து ரெடி ஆகிருக்கும். அதை அப்படியே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா புரட்டி விட்டுருங்க. இதுவும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா லைட்டாக அந்த ப்ரௌனாக வெந்து வரும். இப்போ நமக்கு இந்த தட்டு போண்டா ரெடி ஆகிறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். ஏன்னா நம்ம வந்து உள்ளுக்க இருக்கக்கூடிய அந்த மசாலா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய மாவு வேகிற டைம் தான் நமக்கு. இந்த டயத்தில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நல்லா சூப்பராக நமக்கு ஒரு தட்டு போண்டா ரெடி ஆயிடுச்சு. மசால் தட்டு போண்டா சாப்பிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி ஒவ்வொரு பீஸும் நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தட்டு போண்டா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.